ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து முடக்கத்தான் கீரைன்னு சொல்லுவாங்க. பாருங்கள், இது அப்படியே வேப்பிலை மாதிரியே இருக்கும். ஒரு சைடு பார்க்கறதுக்கு வேப்பிலை மாதிரியே தே இருக்கும் இது. ஆனால் வந்து இது முடக்கத்தான் கீரை. கொஞ்சம் நல்லா பாருங்கள், பார்த்தாலே தெரியும், நல்லா டார்க் பச்சையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம கீரை தோசையில் ஊற்றி சாப்பிட்லாம். இதை மிக்சியில் போட்டு நல்லா மழை மழைன்னு அரைச்சி தோசையில் ஊற்றி சாப்பிட்டு இந்த முட்டி வலிலாம் வராது ஃப்ரெண்ட்ஸ். இதில் பாருங்கள், நீட்டாக நிறையா வளர்ந்துட்டு பாருங்கள். இதில் ஒரு விதை கூட இருக்குது பாருங்கள். இது விதை. இது வந்து பாருங்கள், ஹார்ட் ஷேப்பில் இருக்குது. லைட்டாக ஒரு பொம்மை மாதிரி இருக்குது அந்த விதை. இது வந்து பறித்து தோசையில் ஊற்றி சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். முட்டிக்கெலாம் நல்லது இது. நம்ம முட்டி வலின்னு இல்லை, நம்ம கால் குடைச்சல் இதுக்கெலாம் இந்த இது கீரையை சாப்பிட்லாம். நான் ஒரே ஒரு செடி தான் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாகவே பாருங்களேன், அப்படியே படர்த்தி அங்கே நீட்டுக்கும் கடைசி வரைக்கும் படர்ந்துட்டு. சரி, நம்ம இதை வேஸ்ட் பண்ணக்கூடாதுல்ல, இதை வந்து நம்ம தோசையில் ஊற்றி சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள், அழகாக கொடி மாதிரியே ஏறிக்குது அருகம்புல்லுக்கிட்ட. ஏன்னா நம்ம கட் பண்ணும்போது கட் பண்ண கட் பண்ண நிறைய துளிர் வரும், நிறைய படர்ந்துட்டு. இது கீ தோசையில் மட்டும் ஊற்றி சாப்பிட்றதுனால இது இட்லியிலும் சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை இந்த கீரையை அவ்வளோ நல்லது நம்மளுக்கு. ஒரு சின்ன செடி வச்சாலே போதும். விதை கிடைச்சதுன்னா விடாதீங்க, போட்டு விடுங்க. நம்ம வீட்லேயே முட்டி வலிக்கு மருந்து நாமளே இங்கே ரெடி பண்ணலாம். இது எங்கள் பாட்டியெல்லாம் பாருங்களேன், இதை தான் வந்து தோசையில் ஊற்றி கொடுப்பாங்க. அப்போ எங்கள் அம்மாவும் இதில் தான் ஊற்றி கொடுப்பாங்க. நான் இது ஒரு விதையை வாங்கி தான் வந்து இதில் போட்டு நட்டு விட்டேன். கடையிலேருந்து வாங்கலை, தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க கொடுத்தாங்கன்ட்டு போட்டு விட்டேன். பாருங்கள், இன்னும் இருக்குது நிறையா. சின்ன செடி வச்சாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களுக்கு நம்மளுக்கு இந்த அப்பப்போ இது தோசையில் ஊற்றி கொடுக்கலாம். இது அப்படியே வந்துலாம் முறுக்கி கீரையை கூட இந்த கீரையை கொஞ்சம் போட்டு புட்டு மாரி கூட செஞ்சு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. உள்ளுக்கு கொடுக்கணும். இந்த மாதிரி ஒரு சின்ன செடி கிடச்சதுன்னா விடாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். எவ்வளோ நிறையா இருக்குன்னு பாருங்களேன். எப்படியும் ஒரு நாலஞ்சு பேர் சாப்பிட்லாம். இங்கே பாருங்க, கீழே வரைக்கும் இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது அதோட வேர் இதுதான். ஒரு இந்த ஒரு செடியிலேருந்து தான் நிறைய அப்படியே படர்ந்து போச்சு. இதை தான் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது துளிர் வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். கிடைச்சா ஒரு விதைக்கு போட்டு விடுங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இது எப்படியும் மூணு பேர் நாலு பேர் சாப்பிட்லாம். இதுலேயே விதை இருக்குது, காஞ்சி போய் அதுவும் ஒரே ஒரு விதை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கீழே விழுந்துட்டதும் இது வந்து பச்சையாக இருக்குது, காயணும், காய்ஞ்சாதான் அது நல்லா துளுக்கும் அது.